வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். ரணில் அரசின் அமைச்சரவையால் 7 பில்லியன் ரூபாய் நட்டம். பாடசாலை சீருடை துணிகள் சீன தூதுவரால் பிரதமரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிப்பு. ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கினால் மின்சார நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும். வட்வரியால் பாதிக்கப்பட்டுள்ள புத்தகத்துறை. கொழும்பு துறைமுகத்திற்கு அமெரிக்காவின் நிதியுதவி இல்லையா?
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்பான இலங்கை செய்திகள். சபாநாயகர் அசோக ரன்வல ஜப்பானில் உள்ள வசேடா பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்துள்ளதாக தெரிவித்த கருத்து பொய்யானது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரல தெரிவித்துள்ளார். போலி முனைவர் பட்டம் என்பது ஆசியாவிலேயே மிக பழமையான பாராளுமன்றத்தையும் இந்த ஒட்டுமொத்த தேசத்தையும் அவமதிக்கும் செயலாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. இலங்கையின் பாராளுமன்றம் ஆசியாவிலேயே முதன்மையானது மற்றும் முழு உலகமும் அதில் என்ன நடக்கிறது என்பதை உன்னிப்பாக அவதானித்து வருகிறது. எனவே இலங்கை சபாநாயகர் தமக்கு கலாநிதி பட்டம் இருப்பதாக பொய்யாக கூறுவது நாட்டை அவமதிக்கும் செயலாகும். அதன் பிரகாரம் அவர் உடனடியாக தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரல கட்சியின் சார்பில் அவசரமாக நடாத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். கம்பகா மாவட்டத்தில் தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியினால் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்பட்ட தேர்தல் துண்டு பிரசுரங்கள் சபாநாயகர் ஜப்பான் வசேடா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பை பின்பற்றியதாக கூறியுள்ளதாக திருமதி அத்துகோரல தெரிவித்துள்ளார். அதன்படி கம்பகா மாவட்ட மக்களும் முழு நாட்டிலும் உள்ள வாக்காளர்களும் ஏமாற்றப்பட்டுள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் மற்ற தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களின் கல்வி சான்றுகளில் சந்தேகத்தை உருவாக்கியுள்ளது. மற்றொரு தேசிய மக்கள் சக்தி எம்பியால் வழங்கப்பட்ட தவறான சான்றுகள் பற்றிய தகவல்களை நாங்கள் திரட்ட தொடங்கியுள்ளோம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களின் போது பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துவதாக தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்ததை நினைவு கூர்ந்து திருமதி அத்துகோரள பொய்களை பரப்பும் நபர்களிடமிருந்து இத்தகைய உன்னதமான செயற்பாட்டை எதிர்பார்க்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளதாக உள்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான அமைச்சரவை மட்டத்திலான ஆரம்ப கலந்துரையாடல்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு அங்கமாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சின் செலவு தலைப்பு தொடர்பிலான வரவு செலவு திட்ட பரிந்துரைகள் குறித்த கலந்துரையாடல் இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமாநாயக்க, கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சின் செயலாளர் மலர்மதி கங்காதரன், நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன உட்பட அமைச்சர்களின் உயர் அதிகாரிகளும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அமைச்சரவை உறுப்பினர்களால் முன்னெடுக்கப்பட்டு வந்த மதுபான நிறுவனங்களிடமிருந்து இதுவரையில் அரசுக்கு கிடைக்க வேண்டிய வரிப்பணத்தில் 7 பில்லியன் ரூபாய் நிலுவையில் இருப்பதாக அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. நிலுவை வரிப்பணத்துக்கு பதிலாக அவர்களின் சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு ஏதேனும் சட்ட ஏற்பாடுகள் இருக்குமாக இருந்தால் அதனை செய்யவும் அரசாங்கம் தயாராக இருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஒரு வருடத்தில் 250 தொடக்கம் 300 வரையான மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை வழங்கி அதனூடாக கிடைக்கப்பெறும் வருமானத்தினூடாக பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டிருந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியிருக்கிறார். இந்நிலையில் மக்களின் வரிப்பணத்தினூடாக கிடைக்கும் ஓய்வூதிய வாழ்க்கையை முன்னெடுக்கும் நபர் ஒருவர் இவ்வாறு பயபக்தியுடனான கருத்துக்களை முன்வைப்பது பொருத்தமானதாக இருக்காது. மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதில் சிக்கல் இல்லை. அவ்வாறு அனுமதி பத்திரங்களை வழங்கி அந்த மதுபான சாலைகளில் விற்பனை செய்யப்படும் மதுபானங்களுக்கு மக்கள் செலுத்தும் வரிப்பணத்தை அறவிடுவதற்கு ரணில் உள்ளிட்டோர் நடவடிக்கை எடுத்திருக்கவில்லை. அவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் அலோசியஸ் உள்ளிட்ட குழுக்கள் மக்கள் செலுத்திய வரியை மதுவரி திணைக்களத்தினூடாக திரைசேரிக்கு முறையாக பெற்றுக் கொடுக்கவில்லை. அலோசியஸுக்கு சொந்தமான நிறுவனங்களின் நிலுவை வரி 2022ஆம் ஆண்டிலிருந்து செலுத்தப்படாமல் இருக்கிறது. எனவே மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி தீர்மானம் எடுத்த போது தமக்கு நெருங்கிய நண்பர்கள் செலுத்தாமல் இருந்த வரிப்பணத்தையும் சேகரிப்பதற்கு தீர்மானம் எடுத்திருக்கலாம். அதே போன்று அவரின் அமைச்சரவையில் இருந்தவர்களினால் முன்னெடுக்கப்பட்டு வந்த மதுபான நிறுவனங்களிடமிருந்து கிடைக்க வேண்டிய வரிப்பணம் மாத்திரம் 7 பில்லியன் ரூபாய் வரையில் நிலுவையில் இருக்கிறது.
எனவே அந்த நிலுவை வரிப்பணத்தை வசூலிக்கவே முயற்சிக்கிறோம். தற்போது வரையில் அலோசியஸுக்கு சொந்தமான 3 நிறுவனங்களின் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நிலுவை வரிப்பணத்துக்கு பதிலாக அவர்களின் சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு ஏதேனும் ஏற்பாடுகள் சட்டத்தில் இருக்குமாக இருந்தால் அதனை செய்யவும் தயாராக இருக்கிறோம். ஆனால் சட்டத்தில் அதற்கான அனுமதி இல்லை. அதே போன்று இரு நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 3 நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்க மதுபான சாலை உருவாக்கத்திற்கு எடுத்த காலத்தை தென்னை மரங்களை உருவாக்கியிருந்தால் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கான அக்கறையை நெற்களஞ்சியங்களுக்கு வழங்கியிருந்தால் இன்று இந்த பிரச்சினை ஏற்பட்டிருக்காது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சீன அரசாங்கத்தினால் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட பாடசாலை சீருடை துணிகள் சீன தூதுவரினால் நேற்று செவ்வாய்க்கிழமை பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாளக கலுவெவ உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இலங்கை மின்சார சபைக்கு கிடைக்கும் லாபத்தில் மீதியை ஊழியர்களுக்கு போனஸாக வழங்கினால் ஜனவரி முதல் ஜூலை வரையிலான 6 மாதங்களுக்கு மின்சார நெருக்கடியை எதிர்கொள்வதற்கு தேவையான ஏற்பாடுகளை வழங்க முடியாது என இலங்கை மின்சார சபை கூட்டு தொழிற்சங்க நிலையத்தின் ஒருங்கிணைப்பாளர் ரஞ்சன் ஜெயலால் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையினால் அறிவிக்கப்பட்டபடி 162 பில்லியன் ரூபாய் லாபத்தை சபை பெற்றுள்ளதாகவும் அதில் 112 பில்லியன் ரூபாய் எண்ணெய் கூட்டுத்தாபனத்தின் கடனை செலுத்தி 42 பில்லியன் ரூபாய் மீதம் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி வாடிக்கையாளரின் மின் கட்டணத்தை குறைப்பதற்கும் போனஸ் வழங்குவதற்கும் அந்த 42 பில்லியன் ரூபாயில் இருந்துதான் பணம் ஒதுக்கப்பட வேண்டும் எனவும், அவ்வாறு வழங்கினால் அடுத்த ஜனவரி முதல் ஜூலை வரையிலான 6 மாதங்களில் நாடு எதிர்நோக்கும் பாரிய வறட்சியை எதிர்கொள்ள முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டின் நீர்த்தேக்கங்கள் வற்ற ஆரம்பிக்கும் போது மின்சார நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும் என தெரிவித்த ரஞ்சன் ஜெயலால் நாட்டின் பொதுமக்களை கருத்தில் கொண்டு உரிய தொகையை சேமிக்க ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் வறட்சி ஏற்பட்டால் நாட்டில் மின்சாரத்தை கடுமையாக தடை செய்வதுடன் மிதக்கும் மின் உற்பத்தி நிலையங்களையும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த 42 பில்லியன் ரூபாய் மீதம் உள்ள லாபத்தை தற்போதைக்கு விட்டுவிட்டால் இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் மட்டுமின்றி நாடு முழுவதும் இதே வறட்சியை சந்திக்க நேரிடும் என ரஞ்சன் ஜெயலால் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை மின்சார சபை சிறிது பணத்தை சேமிக்கவில்லை என்றால் மின்வெட்டை நிறுத்துவதற்கு அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தில் கடன் வாங்க வேண்டும். அதனால்தான் சர்வதேச நாணய நிதியம் கூட அது தொடர்பான கடன் வசதிகளை வழங்க ஒப்புக்கொள்கிறது. ஆனால் அவர்கள் இலங்கை அரசாங்கம் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் நிலத்தை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்கள் தாங்களாகவே இலங்கை மின்சார சபையை ஒரு கேடயமாக 12 துண்டுகளாக மாற்றுவார்கள் என சுட்டிக்காட்டினார். எனவே நாட்டு வளங்களை விற்பதற்கு பதிலாக இந்த தருணத்தில் சில தியாகங்களை செய்ய பணியாளர்கள் தலையிட்டால் எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு அரசாங்கத்தினால் போனஸ் வழங்க முடியும். இந்த நேரத்தில் மக்கள் தியாகம் செய்கிறார்கள். எனவே ஊழியர்களும் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து ஒரு சிறிய தியாகம் செய்ய வேண்டும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
புத்தக வெளியீட்டிற்கு விதிக்கப்பட்டுள்ள 18% வட் வரியை விரைவில் நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான பிரேரணையை அடுத்த வரவு செலவு திட்டத்திற்கு பரிந்துரைப்பதற்காக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளதாக சங்கத்தின் செயலாளர் தினேஷ் குலதுங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு சில வாரங்களே உள்ளன. இந்த நேரத்தில் கோரிக்கைகளை வென்றெடுக்கப் போவதில்லை. மிக தெளிவாக ஜனாதிபதி கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சிக்கு வந்து அடுத்த வரவு செலவு திட்டத்தில் இதை பற்றி பேசுவோம் என்று கூறினார். அதற்கு நேரம் இருக்கிறது. இப்போதே நாங்கள் அதனை நினைவுபடுத்துகிறோம். 60 மில்லியனுக்கும் அதிகமான ஆண்டு வருவாய் உள்ளவர்கள் வட் செலுத்த வேண்டும். அதற்கு அவர்கள்தான் தகுதியானவர்கள். வட் காரணமாக விலை அதிகரிப்பு காரணமாக புத்தக விற்பனை 30% குறைந்துள்ளதாக தினேஷ் குலதுங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுக திட்டத்திற்கு அமெரிக்காவின் நிதியுதவியை பயன்படுத்தப் போவதில்லை என அதானி குழுமம் தெரிவித்துள்ளது. அதானி குழுமம் கொழும்பு துறைமுக திட்டத்திற்கு தனது நிதியை பயன்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. கொழும்பு துறைமுக திட்டத்திற்கான பணிகள் தொடர்கின்றன. அடுத்த வருட ஆரம்பத்தில் அவற்றை ஆரம்பிக்கலாம் என தெரிவித்துள்ள அதானி குழுமமும் SEZ நிறுவனமும் தங்கள் மேலாண்மை மூலோபாயத்தின் அடிப்படையில் உள்திரட்டல் மூலம் தற்போதைய திட்டத்திற்கு நிதி வழங்கப் போவதாக தெரிவித்துள்ளன. யாழ் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் திடீர் காய்ச்சல் வகை இன்னும் இனங்காணப்படவில்லை எனவும் அது எலிக்காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் பதில் சமூக வைத்திய நிபுணர் டாக்டர் குமுது வீரகோன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பரவும் காய்ச்சலுக்கு லெப்டோபைரோசிசுடன் தொடர்புள்ளதா என்பதை கண்டறிய காய்ச்சல் ஏற்பட்டுள்ள நோயாளிகளின் மாதிரிகள் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அடையாளம் தெரியாத காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுவாச கோளாறுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. குறிப்பாக நாட்டில் தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக இன்ஃபுளுவென்சா, எலிக்காய்ச்சல், டெங்கு போன்ற நோய்கள் அதிகளவில் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன என்று டாக்டர் வீரகோன் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பருவகால நெல் விவசாயம் உட்பட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் எலிக்காய்ச்சல் பாதிப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த ஆண்டு வெள்ளத்தின் போது பல மரணங்கள் பதிவாகியுள்ளன. ஆனால் இந்த இறப்புகள் எலிக்காய்ச்சலால் ஏற்பட்டதா என்பதை தீர்மானிக்க அமைச்சகம் விசாரணைகளை நடத்தி வருகிறது. இதுவரை இந்த ஆண்டில் 10,000க்கும் மேற்பட்ட நோயாளிகள் பல்வேறு காரணங்களால் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டில் 9,000க்கும் அதிகமானோர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதோடு மேலும் 200 இறப்புகள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேங்காய் உற்பத்தி வீழ்ச்சிக்கு செய்கையாளர்களின் பராமரிப்பு இன்மை ஒரு காரணம் என தென்னை பயிற்சியகை சபையின் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான பதில் பிராந்திய முகாமையாளர் ஈஸ்வரன் சற்குணன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தேங்காய் விலை அதிகரிப்புக்கு பல்வேறு காரணிகள் தாக்கம் செலுத்துகின்றன.
பசலை விநியோகம் பெறுகின்றது. தென்னைக்கு ஒவ்வொரு வருடமும் பசலையிட வேண்டும். ரசாயன பசலை கடந்த 2 வருடங்களாக தடைப்பட்டிருந்தது. இதனால் பெருமளவு செய்கையாளர்கள் பசலை விநியோகத்தை மேற்கொள்ளவில்லை. இதற்கு பீடைகளின் தாக்கமும் ஒரு காரணமாக விளங்குகின்றது. தென்னைக்கு தொடர்ந்து நீர் விநியோகம் செய்ய வேண்டும். சிலர் 4-5 வருடங்களோடு நீர் விநியோகத்தை நிறுத்துகின்றனர். இவ்வாறான சிறந்த பராமரிப்பின்மையும் தென்னை உற்பத்தியின் வீழ்ச்சிக்கும் விலை அதிகரிப்புக்கும் காரணம் எனவும் செய்கையாளர்கள் சரியான முறையில் பசலை மற்றும் தர விநியோகங்களை மேற்கொள்ளும் போது உற்பத்தியை அதிகரிக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆண்டுகளோட ஒப்படைக்க கணிசமாக எல்லா இடத்துலையும் குறையிற மாதிரி தான் எங்கள் இடத்துலையும் குறைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 15லேருந்து 20 வீதத்துக்கு உற்பத்தி குறைவாக இருக்கிறது.
தொடர்வன உலகச் செய்திகள். சிரியாவின் புதிய இடைக்கால பிரதமராக முகமது அல் பசீர் பெயரிடப்பட்டுள்ளார். ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பசார் அல் அரசாங்கத்தின் ஆட்சியில் கிளர்ச்சியாளர்களின் வசம் இருந்த பகுதி ஒன்றின் ஆளுநராக குறித்த இடைக்கால பிரதமர் இதற்கு முன்னர் செயற்பட்டிருந்தார். இதன்படி அவர் அடுத்த வருடம் மார்ச் 1ஆம் தேதி வரை பதவி வகிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 8ஆம் தேதி சிரியாவின் ஜனாதிபதியாக இருந்த பசார் அல் அசாத் தனது பதவியிலிருந்து விலகி நாட்டை விட்டு வெளியேறினார். அத்துடன் அவர் தற்போது ரஷ்யாவில் பாதுகாப்பாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அந்நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண நிலைமைக்கு மத்தியில் முகமது அல் பசீர் இடைக்கால பிரதமராக நியமனம் பெற்றுள்ளார். தென்கொரியாவில் அவசர நிலை இராணுவ சட்டத்திற்கு பரிந்துரைப்பதற்காக கைதான அந்நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கிம் ஜாங் ஹயூன் தனது உயிரை மாய்க்க முயன்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மார்ஷல் சட்டத்திற்கு தான் பொறுப்பேற்பதாக அறிவித்திருந்த அமைச்சர் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வேளை உயிரை மாய்ப்பதற்கு முயன்றார் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவை உலுக்கிய மார்ஷல் சட்டத்தின் பின்னர் இவர் ஏனைய உயர் அதிகாரிகள் பலருடன் பதவியை ராஜினாமா செய்தார். பின்னர் இவரை அதிகாரிகள் கைது செய்தனர். தற்போது கிளர்ச்சி குற்றச்சாட்டுகளிற்காக இவர் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையிலே அவர் உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. அபுதாபி T10 cricket league அணியின் முன்னாள் உதவி பயிற்சியாளர் சன்னி டிலோன் ஆட்ட நிர்ணய குற்றச்சாட்டில் அனைத்து வகை கிரிக்கெட்டில் இருந்தும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் 6 ஆண்டு தடை விதித்துள்ளது. இதன்போது அவர் எமிரேட் கிரிக்கெட் சபையின் ஊழல் எதிர்ப்பு விதியை மீறியதாக குற்றம் காணப்பட்டுள்ளார். 2021 அபுதாபி T10 தொடரின் போது போட்டிகளின் முடிவுகளை மாற்றும் வகையிலான ஆட்ட நிர்ணயத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 6 வீரர்களில் டிலோனும் ஒருவராவார். இவர்களில் பங்களாதேஷ் சகலத்துறை வீரர் நாசில் ஹொசைனும் உள்ளார். இது தொடர்பில் ஏற்கனவே ஹொசைனுக்கு இந்த ஆண்டு ஜனவரியில் 2 ஆண்டு தடை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.